ஒரு அழகான கிராமத்துல ஒருத்தவர் இருந்தாரு. அவருக்கு மொத்தம் 3 பசங்க. ஆனா எந்த பசங்களும் எந்த இதுக்கும் லாய்க்கு இல்லாத மாதிரி சுத்திட்டு இருப்பாங்க.
ஐயோ, நம்ம பசங்க 3 பேரும் இப்படியே ஒன்றுத்துக்கும் ஆகாம சுற்றிக்கிட்டு இருந்தா என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. நம்ம போனதுக்கப்புறம் இவங்க 3 பேர்த்தையும் யார் பார்த்துக்குவா? ஒன்றுமே புரியல.
அப்ப அவங்க அப்பா ஒரு பிளான் வச்சிருந்தாரு.
பா, எனக்கு உடம்பு வேற ரொம்ப சரியில்லை. அதனால தான் இப்போ உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் 3 பேரும் உங்கள் நிலத்துல 2 அடி தோண்டி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு புதையல் கிடைக்கும்.
என்னப்பா சொல்ற? இத்தனை நாள் சொல்லாம இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிற? உண்மைதானா நீ சொல்றது?
இத்தனை நாள் நான் இருந்து உங்களை பார்த்துக்கிட்டேன். எனக்கு அப்புறம் யார் இன்னும் உங்களை பார்த்துக்குவா? அதனால தான் இதை வச்சாச்சும் பொழைச்சிக்கோங்க. உங்களால் உழைச்சி தான் பொழைக்க முடியல. இதை அது வச்சு பொழைச்சிக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நல்லா தோண்டி பாருங்கப்பா, சரியா?
சொல்லிட்டு அடுத்த நாளே அவங்க அப்பாவும் இறந்து போயிடுறாரு. அவங்க அப்பாவை எல்லாம் நல்லடக்கம் பண்ணிட்டு வந்துட்டாங்க.
அண்ணே, அப்பா சொன்னார்ல புதையல் இருக்குன்னு, அதை வச்சு நம்ம எடுத்து விற்று பொழைச்சிக்கலாம். வானே போய் நம்ம நிலத்தெல்லாம் தோண்டி பார்ப்போம் புதையல் இருக்கான்னு. ஆமாம்ப்பா, நீ சொல்றது சரிதான். வா, நம்ம இப்போவே போய் அந்த புதையல் எடுத்துருவோம் வா. இந்த இடத்துல தான் புதையல் இருக்குன்னு சொன்னாரு. இங்கேயே தோண்டி பார்த்துருவோம் வாங்க. தோண்டிங்க எல்லாம்.
அவங்க 3 பேரும் தோண்டி தோண்டி பார்த்தாங்க. ஆனா ஒண்ணுமே கிடைக்கல. 2 அடி தோண்டினாலும் ஒன்றும் இல்லை. சரி, அதை விட 2 அடி எக்ஸ்ட்ரா சேர்த்து தோண்டுவோன்னு தோண்டினாங்க. அப்பவும் ஒண்ணுமே இல்லை.
என்னப்பா இது, ஒன்று கூட இல்லை. அப்பா எதுக்கு உங்க புதையல் இருக்குன்னு சொன்னாரு? ச்சே.
சரிப்பா, தோணதான் தோண்டிட்டோம். இங்க ஒரு மரச்செடி நட்டு விடுவோம் அப்படின்னு தோன்ற இடம் எல்லாம் மரச்செடியை நட்டு வச்சாங்க. வேஸ்டா போயிருன்னு. அடுத்த ஒரு நிலத்தை தோண்ட ஆரம்பிச்சாங்க.
இங்கேயாச்சும் தோண்டி பார்ப்போம்ப்பா, இங்கேயாச்சும் புதையல் இருக்கணும்னு வேண்டிக்கோங்க.
அங்கேயும் தோண்டி தோண்டி பார்த்தாங்க. ஆனா கடைசியில அவங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சம். ஒண்ணுமே இல்லைங்க.
எப்பா, இங்கேயும் ஒண்ணுமே இல்லைப்பா. ஸோ எவ்வளவு நேரம் நம்ம டைம் வேஸ்ட்டு பாரு. ச்சே, இப்படி தோண்ட வச்சு தோண்ட வச்சு நம்மளை சிரமப்படுத்துறாரே அப்பா.
சரின்னு அங்கேயும் ஒரு பூச்செடியை நட்டு விட்டு போனாங்க. அவங்க தோன்ற இடம் எல்லாம் பூச்செடியா வச்சு நட்டு விட்டு போனாங்க, வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு. சரிப்பா, அடுத்த ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, இன்னும் ஒரு நிலம் இருக்குல்ல, அதுல வேணா தோண்டி பார்ப்போம். கண்டிப்பா அதுல இருக்குன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. வாங்க வேகமா போய் தோண்டுவோம் நல்லா 4 அடிக்கு தோண்டி பார்ப்போம். அந்த நிலத்தையும் தோண்டி எப்படியாச்சும் புதையல் எடுத்துடணும்னு தோணுனாங்க. ஆனா கடைசியில ஏமாற்றம் தான் மிச்சம்.
அண்ணே, இந்த அப்பா நம்மளை சரியான முட்டாள்னு நினச்சிட்டாரு போல. இப்படி எல்லாத்தையும் தோண்ட வச்சு தோண்ட வச்சு புதையல் எடுத்ததை விட செடி புதைச்சது தான் அதிகம். இனிமேல் நான் தோண்ட மாட்டேன். இந்த ஆள் பேச்செல்லாம் நம்பாதீங்க. பெசாட்டு வாங்க போகலாம் வீட்டுக்கு. இந்த ஆளு சாகிறதுக்கு முன்னாடி நம்மளை ஏமாத்திட்டு தான் செத்து போயிருக்காரு. வேணும்னே அவருக்கு எதுவும் நம்ம பண்றது இல்லைன்னு ஏமாத்திட்டாரு.
அவங்க 3 பேரும் விரக்தியோட அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. ஆனா செடி மட்டும் எல்லா இடத்துலையும் நட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. அப்படியே சில காலம் போச்சு. அந்த செடி எல்லாம் வளர ஆரம்பிச்சது. ஒரு நாள் அவங்க அந்த சைடு வந்தாங்க. அப்போ எல்லா மரமும் வளர்ந்து காய கனியா தொங்குறத பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சுது.
அட, நம்ம அப்பா சொன்ன புதையல் இதுதான். இப்பதான் எனக்கு புரியுது. நான் கூட அப்பாவை தப்பா நினைச்சிட்டேன். ஆனா அப்பா நம்ம உழைப்ப வச்சுதான் உயரணும்னு நினைச்சிருக்காரு. இந்த செடி கொடி தான் அவர் சொன்ன புதையல். அட ஆமாப்பா, இதுதான் அவர் சொன்ன புதையல். நானுமே தப்பா நினைச்சிட்டேன். ஆமாண்ணே, நான் கூட கோவத்துல அன்னைக்கு எதை ஏதோ பேசிட்டேன். ச்சே, அப்பா நமக்காக எவ்வளோ பண்ணியிருக்காரு
அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.